இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூன்றாம் மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சி, தன்னிச்சையாக நின்று களமாடக்கூடிய ஒரு அரசியல் கட்சி naam tamilar katchi. naam tamilar katchi தவிர அந்த மக்களுக்கு ஆதரவாக அந்த மக்களுடைய அழுகுரலை, வேதனையை உள்வாங்கிறதுக்கு வேறு யாராலையும் முடியாது. அப்போ அவர் போகிறார். அங்கே வந்து திருமுருகன் காந்தி, மே 17 இயக்க திருமுருகன் காந்தி இருக்கார். அவர் அந்த மக்களின் குரலாக மக்கள் எல்லாம் நின்று சீமான் கிட்ட சொல்லும்போது இவரும் எடுத்து சொல்கிறார். பட் அதை ட்ரோல் பண்ணக்கூடாதுன்றார், வேற ஒன்றும் இல்லை. இல்லை, நான் நினைக்கிற மாதிரி தான் சீமானும் நினைப்பார்.
அவரும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார் தான் நினைக்கிறேன். அவரும் இதை
நிச்சயம் நிச்சயம் ஏற்றுக்க மாட்டார். அந்த பசங்க பண்ணுறது அது அந்த பழைய கடுப்பு வச்சு அவங்க பண்ணுறாங்க. நிச்சயம் அவரும் ஏற்றுக்க மாட்டார். அப்போ இந்த விஷயத்தில் வந்து எல்லா கட்சிகளும் சைலண்ட் மூடில் இருக்காங்க அப்படின்னும் போது இப்போ சீமான் களத்தில் இறங்குறார். இப்போ வரவேற்று கை கொடுத்து வரவேற்க வேண்டியதுன்னா அப்போ அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க? அதில் எல்லா பெருமக்களும் என்ன சொல்கிறாங்க, ஐயோ இங்கே இந்த வட்டமே திமுக தானே ஓட்டு போடுறோம் அப்படின்னு கதறாங்கல்ல. ஆனால் திமுக, அதாவது சீமான் இப்போ எடுத்திருக்கக்கூடிய அந்த விஷயம் வந்து மிக வரவேற்கக்கூடிய விஷயம். ஏன்னு சொன்னீங்கன்னா, அசாதாரணமாக வந்து ஒரு 4 தலைமுறை 3 தலைமுறை இருக்கக்கூடிய ஒரு இடத்து குடியிருக்கக்கூடிய பட்டா வாங்கி குடியிருக்கக்கூடிய ஒரு இடத்த அவசர அவசரமாக ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு சொல்லி தமிழக அரசு அதை இடங்களை வந்து உடைச்சி, வீடுகளை உடைச்சி அந்த மக்களை அப்புறப்படுத்துனா இது என்ன அநியாயம், அக்கிரமம்னு சொல்லுவது. இன்னைக்கு வந்து குறிப்பிட்ட அந்த ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கி தானே பதிவு பண்ணுறாங்க. அப்போ இதெல்லாம் அரசுக்கு லாபமாக தானே போகும். இன்னைக்கு திடீர்னு வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு சொன்னோன்னா இது எந்த வகையில் இல்லை? இதுதான் சீமானுடைய கேள்வி. என்னால் முடியல, என் காலம் முழுக்க நான் இப்படி போராடுறேன், முடியல, எனக்கு பின்னாடி ஒருத்தன் வந்து அவனாச்சும் அதை நிலைநாட்டுவானா இல்லையா? இல்லை நான் இப்போ யார் கூட போயிட்டாலோ இல்லை இது ஏதோ குறுக்கு அரசியல் பண்ணாலோ வருங்கால அரசியலில் வந்து இனி தமிழ் தேசியம்னு சொல்லி தமிழ்நாட்டில் யாரும் பேச முடியாத நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அதுக்காக தான் நான் இப்படி இருக்கேன்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாரு.
ஆனால் வெளியே அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடைய நேம் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
சென்னை அனகாபுத்தூரில் குடியிருந்தவர்களோட குடியிருப்பை வந்து நேற்று அகற்றுறாங்க. அதில் வந்து சீமான் அவர்கள் வந்து நேரடியாக கலந்து கொண்டு அதை வந்து அகற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு மக்களுக்காக துணை நின்றார். இதில் குறிப்பிட்டு சீமான் அவர்களை வந்து சவால் விட்ட திருமுருகன் காந்தி அவர்களும் அங்கே இருந்ததை பார்க்கும்போது, சீமான் இதை வந்து மனு கொடுத்ததையும் பார்க்கும்போது, naam tamilar இதை இந்த விடயத்தை வந்து என்ன சொல்றாங்கன்னா, சவால் விட்டவர்களும் நான் சீமானிடம் தான் வந்து நின்றாக வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து பதிவிட்டு வராங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இது தவிர்க்கப்பட வேண்டிய கருத்துக்கள். அது உண்மையிலே திருமுருகன் காந்தி தோழர் வந்து அங்கே தொடர்ந்து களமாடிட்டு இருக்கார். அவர் திமுக கூட்டணியாக இருந்தால் கூட அவர் தொடர்ந்து திமுக அரசை வந்து சோசியல் மீடியா, அதாவது ட்விட்டர், எக்ஸ் தளமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், தொடர்ந்து நான் கண்காணிச்சுட்டு வரேன். திமுகவுடைய சூழ்ச்சிகளை அம்பலப்படுத்திட்டு வர்றார். அம்பலப்படுத்திட்டு வர்றேன்னா அந்த நேரத்தில் ஒரு கட்சியினுடைய தலைவர், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அங்கே போகிறாருன்னு சொல்லும்போது அவர் தவிர்த்துக்காமல் அவர் வந்து சந்தித்து பேசுகிறார். அந்த மக்களுடைய குரலாக அவர் பேசுகிறார். இதை வந்து நம்ம வந்து சிறுபிள்ளைத்தனமாக அதை வந்து ட்ரோல் பண்ணக்கூடாது, தப்பு அது. ஏன்னு சொன்னால் அது ட்ரோல் பண்ணணும்னு சொன்னால் நாளைக்கு அரசியல் அல்ல, அரசியலில் வந்து இப்போ பாஜக தலைவர்கள் கூட சில நேரங்களில் வரும்போது சீமானோ பேசி அதே மாதிரி இருக்குது இல்லையா? அதே நேரத்தில் விமர்சனங்கள் என்றது வேறு, அரசியல் என்பது எல்லாம் ஒன்று தானே. அதனால் சில தம்பிகள் அப்படி பண்ணுறாங்க நாம் தமிழர் கட்சிங்க, அதை தவிர்த்துக்கணுன்றது தான் என்னுடைய கோரிக்கை. ஏன்னு சொன்னீங்கன்னா நாளைக்கு இதே மாதிரி இருந்தோன்னா இப்படி ட்ரோல் பண்ணுவாங்க, அதனால் நம்ம எதுக்குன்னு ஒதுங்கிடுவாங்க மற்ற சில சிறிய தலைவர்கள் கூட. பட் அதை தவிர்க்கணும், 100% தவிர்க்கணும். அதே நேரத்தில் சீமான் இப்போ எடுத்திருக்கக்கூடிய அந்த விஷயம் வந்து மிக வரவேற்கக்கூடிய விஷயம். ஏன்னு சொன்னீங்கன்னா அசாதாரணமாக வந்து ஒரு 4 தலைமுறை 3 தலைமுறை இருக்கக்கூடிய ஒரு இடத்து குடியிருக்கக்கூடிய பட்டா வாங்கி குடியிருக்கக்கூடிய ஒரு இடத்த அவசர அவசரமாக ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு சொல்லி தமிழக அரசு அதை இடங்களை வந்து உடைச்சி, வீடுகளை உடைச்சி அந்த மக்களை அப்புறப்படுத்துனா இது என்ன அநியாயம், அக்கிரமம்னு சொல்லுவது. அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு சொன்னால் நீ ஏன் கழிவு நீர், அதாவது கார்பரேஷன் கனெக்ஷன் கொடுது? ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு சொன்னால் நீ ஏன் எலக்ட்ரிசிட்டி கொடுத்த? ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு சொன்னால் நீ வந்து ஆதார் கார்டு ஏன் அந்த அட்ரஸில் கொடுத்த? ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு சொன்னால் பேன் கார்டு ஏன் கொடுத்த? ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு சொன்னால் நீ ஏன் ஓட்டர் ஐடி கொடுத்த? ஓட்டு ஏன் பிச்சை எடுத்து அவங்க மக்கள்கிட்ட வாங்கின? இப்போ சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, அங்கே வந்து பட்டா கொடுத்து உங்கள் இடத்த நான் வாங்குறது, என் இடத்த நீங்கள் வாங்கும்போது இது எல்லாமே பதிவுத்துறை அலுவலகத்தில் பதிவு பண்ணும்போது அவங்க வந்து சும்மா பதிவு பண்ணல. இன்றைக்கி வந்து குறிப்பிட்ட அந்த ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கி தானே பதிவு பண்ணுறாங்க. அப்போ இதெல்லாம் அரசுக்கு லாபமாக தானே போகுது. இன்றைக்கி திடீர்னு வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு சொன்னோன்னா இது எந்த வகையில் இல்லை? இதுதான் சீமானுடைய கேள்வி. பக்கத்தில் இருக்கா, அதை வந்து எப்படின்னு சொன்னால் உங்களால் இடிக்க முடியுமா? முடியாது. இந்த அப்பிராண்டி மக்களை இடித்து நீங்கள் பாதையை அகலப்படுத்திட்டு நீங்கள் கிரண்டுக்கு ஒத்துழைப்பு தரீங்க, அவ்வளோதான். ஏன்னா வந்து பல லட்சம் கோடி முதலீடு பண்ணி கட்டுறான். அங்கே வந்து ஒரு அந்த கிரவுண்டுக்குள்ளே ஒரு வீடு வாங்கணும்னா நீங்கள் நானும் வாங்க முடியுமா?
முடியாது, முடியாது. அவ்வளோ பணம் எங்கே நம்ம கிட்ட இருக்கு?
அப்போ அங்கே வாங்குறவங்களாம் 2 கோடி 3 கோடிக்கு ஒரு ஃப்ளாட் வாங்குவான். வாங்குறவனுக்கு அவனுக்கு வாகனம் போகிறதுக்கு, ஏன்னா அங்கே நெரிச்சலாக இருக்குது இல்லையா, வாகனம் போகிறதுக்கு ஃப்ரீயாக இருக்கணும். அப்போ என்ன பண்ண, ரோடுகளை விரிவுபடுத்தணும். ரோடுகளை விரிவுபடுத்தும் போது நீ இந்த மக்களுக்கு உண்டான இடத்த நீ ஒதுக்கிட்டு நீ வந்து என்ன பண்ணணும், அரசு எப்போனா எடுக்கலாம்.
அது அந்த ரெஜிஸ்டர் பண்ணும்போது, பதிவு பண்ணும்போது ஒவ்வொரு இதுலேயும் கீழே ஒரு லைன் வரும். என்னென்னா, மத்திய மாநில அரசுகளுக்கு தேவைப்பட்ட அந்த இடத்த கொடுக்கணும். இது சொந்த இடம், ஒரு பட்டா இடமா இருந்தாலும் மத்திய மாநில அரசுக்கு தேவைப்பட்ட கொடுக்கணும். அப்படி ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. சரி, இப்போ உங்களுக்கு தேவை, நீங்கள் ரோடை விரிவுபடுத்தினீங்க, விரிவுபடுத்துறியா இல்லை சென்னை நகரத்தை வந்து மேம்பாட்டுக்காக விரிவுபடுத்துறது இல்லை. அந்த மக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளோ இடத்துல இருக்கா? ஒரு கிரவுண்டு வீடு இருந்துன்னா ஒரு கிரவுண்டு வேற எங்கன்னா கொடு, அரை கிரவுண்டு இருக்கா அரை கிரவுண்டு கொடு. அவன் எவ்வளோ பில்டிங் கட்டியிருக்கான், அந்த பில்டிங்குடைய கணக்கு போடு. இப்போ எப்படி மெட்ரோ கொடுக்குறானா இல்லையா? ஒரு வீடு இடிக்கிறான்னா அந்த வீடுடைய வேல்யூ போட்டு லேண்டுடைய வேல்யூ போட்டு மெட்ரோ கொடுக்குற மாதிரி நீ கொடுன்ற. நான் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ இடிச்சு தள்ளு. அதை வாங்க மறுத்தாங்கன்னா அப்போ வந்து ஒன்று அதை நம்ம கேள்வி கேட்கலாம். இப்போ நீ வந்து அதை இடமும் கொடுக்கல, அந்த அவன் வந்து வீடு கட்டியிருக்கான், கடை கட்டியிருக்கான், எல்லாத்தையும் இடித்து நீங்கள் தள்ளுறீங்க. அப்போ அந்த மக்கள் எங்கே போவான்? ஒரு 300-400 குடும்பங்கள், குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 பேர். 5000 பேருடைய நிலை என்ன? சரி, அதில் கொஞ்சம் இருக்கப்பட்ட ஏதோ சொந்தக்காரன் வீடோ இல்லை பணம் ஏதோ ஒரு இடத்த அவசர அவசரமாக வாடகைக்கு கூட போகலாம். இல்லாதப்பட்டவனுடைய நிலை உனக்கு என்ன? நீ புல்டோசர் வந்து இடித்தவனுக்கு தெரியாது, புல்டோசர் வந்து இடிக்கும் போது காவலுக்கு நின்ற காவலாளிக்கும் தெரியாது, உயர்நீதிமன்ற உத்தரவு வாங்கிட்டு அங்கே இருந்த அதிகாரிகளுக்கும் தெரியாது. அப்போ தமிழக அரசுக்கு தெரியாதா? தெரியும் இல்லையா? இது மட்டும் இல்லை, இப்போ அந்த 300 வீடு மட்டும் பிரச்சனை இல்லை.
சரி,
இப்போ தொடர்ந்து நீங்கள் அந்த குன்றத்தூர் வரையும் அந்த ரோடு விரிவாக்கம் வந்து பல்லாவரம் வரையும் வருது. இன்னும் இது ஒரு பேரில் ஒரு 3000 வீடுகள் இடிக்கிறதுக்குண்டான திட்டம் தான் தமிழக அரசுடைய திட்டம். அப்போ இந்த விஷயத்தில் வந்து எல்லா கட்சிகளும் சைலண்ட் மூடில் இருக்காங்க. அப்படின்னும் போது இப்போ சீமான் களத்தில் இறங்குறார். இப்போ வரவேற்று கை கொடுத்து வரவேற்க வேண்டியதுன்னா அப்போ அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க? அதில் எல்லா பெருமக்களும் என்ன சொல்கிறாங்க, ஐயோ இங்கே இந்த வட்டமே திமுக தானே ஓட்டு போடுறோம் அப்படின்னு கதறாங்கல்ல. ஆனால் திமுக அதாவது சட்டம்னு வந்துட்டாங்க, ஏழைகளுக்கா பணக்காரனுக்குன்னா பணக்காரனுக்கு தான், கார்பரேட் பக்கம் தான் சட்டம் நிற்கிது. அப்புறாண்டி குடும்பம் ஏழைக்கு மக்கள் பக்கம் சட்டமே என்றைக்குமே இல்லை, இருந்தது இல்லை. கேட்டால் அடையாறு வரையிலும் விரிவுபடுத்துகிறாங்கன்னா பெருநகரமாக்குறாங்க. என்னையா அது? அதுக்கு அப்புறாண்டி மக்களை நீங்கள் வந்து இடிச்சு இப்போ எப்படின்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா வேசார்பாடி இந்த சைடெல்லாம் குடிசை வீடுகள் இருக்கும், திடீர்னு எரிஞ்சிடும்.
குடிசை மாற்று வாரியம் சொல்ற சில விஷயம்
குடிசை மாற்று வாரியம் வந்து என்ன பண்ணணும்னா, எரிஞ்சது வீடை கட்டி கொடுப்பானா கட்டி கொடுக்க மாட்டான். போய் இங்கேருந்து சென்னைக்கு அந்த பக்கம் போய் செம்மஞ்சேரி அதெல்லாம் கட்டி கொடுத்துடலாம், அங்கே போய் கட்டி கொடுத்தான்.
ஊருக்கு வெளியே செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம், செம்பஞ்சேரி.
ஏன் எரிச்சிட்டேன், யாரோ எரிச்சான், நீ என்ன பண்ண அந்த இடத்துல அவனுக்கு கட்டி கொடுத்தேன்னா வரவேற்கலாம். ஏன் அந்த இடத்துல கட்டி கொடுக்கல? அப்போது இந்த மண்ணின் பூர்வ குடிகளை அப்புறப்படுத்தணும். இதுதான் திமுகவினுடைய திட்டம். கேட்டால் நாங்கள் வந்து கொள்கை இருக்குது, எங்களுக்கு கோட்பாடு இருக்குது, திமுக சாதாரணமான கட்சி இல்லை, அண்ணா தொட்டு கலைஞர் தொட்டு எல்லாம் தொட்டு தொட்டுன்னு சொல்லிட்டீங்களே தவிர கார்பரேட்டுக்கு துணிதானே போகிறீங்க நீங்கள் எல்லாமே.
இப்போ எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவும் இதில் எந்த ஒரு வாயும் திறக்காம மௌனம் காக்குறாங்க.
இல்லை, இது வந்து எப்படின்னா, இது அதிமுக ஆட்சியில் தான் இதை இடிக்கணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு இது போடுறாங்க. அதாவது இந்த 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 பாதை அகல இது பண்ணணும்னு சொல்லிட்டு.
திட்டத்தை
இப்போ திமுக அது முடிவு கொண்டு வந்துச்சு. இப்போ திமுகவுக்கு வந்து என்னன்னு சொன்னால் பக்கத்தில் பெரிய பல லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டில் கட்டுறாங்க இல்லையா, அது அவங்களுக்கு வந்து வாகனம் வந்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது கேட்டால் நான் இப்போ யாரோ அதிமுக இதை கேள்வி எழுப்புனா, நீ தான்டா உங்களுடைய ஆட்சி காலத்தில் தானே இந்த விரிவு பாதை விரிவு திட்டத்தை கொண்டு வந்தீங்க, இப்போ வந்து எங்களை குறை சொல்லுவீங்கன்னு சொல்லுவாங்கன்றதுக்கு அவங்க அதிமுக அமைக்க யோசிக்கிறாங்க. அவ்வளோதான் வித்தியாசம்.
வாய்ஸ் ரைஸ் பண்ணாத இடத்துல அவங்க இருக்காங்கன்ற பட்சத்தில் இந்த இதில் வந்து சீமான் அவர்கள் வந்து ரெண்டு கட்சிகளுக்கும் எதிராக ஒரு ஆள் குரல் கொடுக்க முடியுன்ற பட்சத்தில் ரெண்டு கட்சிகளுமே இப்போ ஒரு தாக்கக்கூடிய ஒரு நிலையில தானே இருக்காரு.
இல்லை, அதுதான் வேறு வழி இல்லையே. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூன்றாம் மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சி, தன்னிச்சையாக நின்று களமாடக்கூடிய ஒரு அரசியல் கட்சி naam tamizhar katchi. naam tamizhar katchi தவிர அந்த மக்களுக்கு ஆதரவாக அந்த மக்களுடைய அழுகுரலை வேதனையை உள்வாங்கிறதுக்கு வேறு யாராலையும் முடியாது. அப்போ அவர் போகிறார். அங்கே வந்து திருமுருகன் காந்தி, மே 17 இயக்க திருமுருகன் காந்தி இருக்கார். அவர் அந்த மக்களின் குரலாக மக்கள் எல்லாம் நின்று சீமான் கிட்ட சொல்லும்போது இவரும் எடுத்து சொல்கிறார். பட் அதை ட்ரோல் பண்ணக்கூடாதுன்ற வேற ஒன்றும் இல்லை. வேறு ஏதோ நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கும் திருமுருகன் காந்திக்கு உள்ள பகையை வந்து வேறு எதுனா காட்டிக்கலாம். இது மக்கள் பிரச்சனைக்கு அவரும் உங்கள் மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறார், நீங்களும் மக்களுக்கு ஆதரவாக நிற்கிற போது அதை நம்ம ட்ரோல் பண்ணி அசிங்கப்படுத்தி இது போன்ற வரக்கூடிய அரசியல் ஆளுமைகளை கூட நம்ம வந்து எதிரிகளை ஆக்கிக்கூடாதுன்றது தான் என்னுடைய கருத்து.
சீமான் அவர்கள் இந்த விஷயத்தை எப்படி சார் பார்ப்பாரு? இந்த மாதிரி ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு சில செய்திகள்லாம் வெளியே வரும்போது
இல்லை, நான் நினைக்கிற மாதிரி தான் சீமானும் நினைப்பார்.
அவரும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். அவரும் இதை
நிச்சயம் நிச்சயம் ஏற்றுக்க மாட்டார். அந்த பசங்க பண்ணுறது அது அந்த பழைய கடுப்பு வச்சு அவங்க பண்ணுறாங்க. நிச்சயம் அவரே ஏற்றுக்க மாட்டார்.
ஓகே சார், இந்த மண்ணோட பூர்வ குடிகளை வந்து திமுக எதிராக அவங்களே இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது திரும்புதுன்ற பட்சத்தில் அவங்களோட அந்த கோர் ஓட்ஸ் பேங்கே பாதிக்கும்ல, அதை அவங்க கருத்தில் எடுத்துக்கவே மாட்டாங்களா? ஏன்னா பூர்வ குடிகள் நீக்கி தான் யார் ஓட் போடுவான்ற ஒரு பிரச்சனை வருது.
யாருங்க அவங்க கூட மீடியா இருக்குங்க?
மீடியா இருந்தாலும் ஓட் போடுறது நம்ம
கரெக்டு. யார் இதுவே ப்ளஸ் பாயிண்ட் ஆக்குவாங்க.
இதுவே
இதுவே அவங்களுக்கு சாதகமாக மாற்றக்கூட. ஏன்னா கல்லை மண்ணை வந்து தங்கமாகவும் தங்கத்தை மண்ணாகவும் காட்டக்கூடியது இன்றைக்கி ஊடகங்கள் இருக்கா இல்லையா?
நிச்சயமா.
இப்போ பாகிஸ்தான் போரே நடந்தது, உங்களுக்கு தெரியும். இந்தியா பாகிஸ்தான் போரை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, ஆஸ்தக் மீடியாவே ஒருத்தன் சொல்கிறான், முக்கியமான ஒருத்தன் சொல்கிறான் இஸ்லாமாபாத்தை கைப்பற்றிட்டான், ஒருத்தன் கராச்சி துறைமுகத்தை காலி பண்ணிட்டான், ஒருத்தன் வந்து பாகிஸ்தானில் முக்கால்வாசி பிடிச்சிட்டான். சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஏண்டா இந்த மீடியாக்காரன் வந்து ஒரு பாகிஸ்தானை வந்து உருவாக்கி அவனே சண்டை போட்டு அவனே பிடிச்சி அவனே கொடுத்துட்டு வந்துட்டான்டா அப்படின்ற மாதிரி ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஊடகங்கள் வந்து முக்கியமானதுங்க. இதுக்கு மேலே நம்ம ஊடகம் பார்த்தா ஐயோ மோசமாக இருக்குன்னு சொல்லி தான் நம்ம ஒதுங்கணும் இல்லையா? இப்போ ஊடகம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து அவ்வளோ மக்களை எது வேணா எப்படி வேணாலும் மாற்றலாம். இப்போ பொள்ளாச்சி விஷயத்தை திமுக ஊடகங்கள் எந்த அளவுக்கு பெருசுப்படுத்துச்சு உங்களுக்கு தெரியும் இல்லையா?
அவங்க ஆட்சி இல்லாத போ
படுத்துட்டு இருந்து வீட்டில் பொம்பளைங்க டிவி நியூஸ் போட்டாங்க, அண்ணா என்னை காப்பாற்று அண்ணா, தூங்கிட்டு இருந்தவன் என்னடா இது, இந்த குழந்தை இப்படி கத்துது, அநியாயமாச்சு அக்கிரமாச்சு, ஒவ்வொரு குடும்பமும் கொதிச்சு எழுந்தாங்க. இன்றைக்கி அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில் அந்த பெண்ணுக்கு நீதி கிடைச்சிதான்?
என்ன ஆச்சுன்னு
சம்மந்தப்பட்ட ஒரு ஆளுங்க மட்டும் முடிச்சு போயிடுச்சாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, யாரோ சாருக்கிட்ட போகணும், அவங்ககிட்ட போகணும், இவங்ககிட்ட, அதை வழக்கு அந்த விசாரணையை விரிவுபடுத்தவே இல்லை, அதை முடிச்சுட்டாங்கல்ல. இப்போ தெய்வ செயல்னு ஒரு பையன் இப்போ நேற்று அந்த விஷயத்தை வந்து பெரிய அளவுக்கு ட்ரோல் பண்ணல. ட்ரோல் பண்ணாதான் இன்றைக்கி அது ஒரு மக்கள் மத்தியில் பேசும். அப்போ ஊடகங்கள் வந்து முக்கிய இடத்தை பங்கு பெறுது. அது திமுக கிட்ட வந்து எல்லா ஊடகமும் திமுகவுடைய அடிமையாக இருக்குது. ஏதாவது ஒரு ஊடகங்கள் விவாதம் பண்ணுதான். சரி, அமலாக்கத்துறை டாஸ்மாக் தலைமையகத்தில் ரைடு நடத்துகிறாரு. இதை பற்றி ஏதாவது டிவியில் விவாதம் பண்ணாங்க?
இல்லை.
ஏண்டா விஜய்க்கு வந்து அது சரியில்லை இது சரியில்லை விவாதம் பண்ணுறீங்க, ராமதாஸுங்க அன்புமணிக்கு ஏதோ பிரச்சனை அதை விவாதம் பண்ணுறீங்க, சீமானுக்கு விஜய்க்கு என்ன சண்டை அதை விவாதம் பண்ணுறீங்க. டாஸ்மாக் தலைமையகத்தில் அவர் தலைமை அலுவலர் விசாகன் வீட்டில் ரைடு பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து நிறைய ஆவணங்கள் கிடைச்சிருக்கு. அந்த வாட்ஸ்அப்பில் பேசின கான்வர்சேஷன் எல்லாம் கிடைச்சிருக்கு. அது சம்மந்தமாக வந்து ரத்தீஷ்ன்ற ஒரு பையனை தேடுறாங்க, அவன் எஸ்கேப் ஆகிட்டான்.
எஸ்கேப்.
அப்புறம் இன்னொன்று ஆகாஷ் பாஸ்கர்னு ஒருத்தரை தேடுறாங்க, அவனும் எஸ்கேப் ஆகிட்டான். இந்த ஆகாஷ் பாஸ்கர் ஒரே நேரத்தில் 4 படங்களை தயாரிக்கிறான். ஒவ்வொரு படமும் 300 கோடி 400 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டில். ஒரு தயாரிப்பாளர் வந்து ஒரு படத்தை எடுத்து அந்த படம் வெற்றியாக தோல்வியாக கிடைச்சி தான் அடுத்த படத்துக்கே போவாப்புல. இது ஏவிஎம் போன்ற பெரிய பெரிய பட நிறுவனங்களே அப்படி தான் பண்ணுது. யாருன்னு தெரியல, ஆகாஷ் பாஸ்கர்ன்றவன் திடீர்னு வந்தான், திடீர்னு ஒரே நேரத்தில் 4 படம் தயாரிக்கிறான். அப்போ அவன் பிளாக் மணியெல்லாம் ஒயிட் மணி ஆக்குறது. இப்போ ரெட் ஜெயிண்ட் மூலியமாவோ அல்லது சன் பிக்சர்ஸ்னோ தெரியுது இது வந்து திமுகனுடைய கம்பெனின்னு. அப்போ மூணாவது ஒன்று டான் பிக்சர்ஸ்ன்னு தயாரிக்கிறாங்க. அப்போ யார் இது? ஆகாஷ் பாஸ்கர் கலைஞருடைய மகன் மூக்காமுத்து, மூக்காமுத்துனுடைய மகள், மூக்காமுத்துக்கு பேத்தியுடைய கணவராக இவர்.
ரீசெண்டாக மேரேஜ்
அப்போ திமுக குடும்பம். அது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷுடைய மைத்தனுடைய சகோதரி மகனா. எப்படி முடியும்னு சொல்லுங்க, திடீர்னு ஒரே நேரத்தில் 4 படங்கள். அப்போ இதெல்லாம் பிளாக் மணி தான். இப்போ இதெல்லாம் இப்படி இருக்குது. அமலாக்கத்துறை வந்து கட்டுக்கடங்காம போயிட்டு இருக்கு. இப்போ உயர் நீதிமன்றம் போகிறாங்க, உச்ச நீதிமன்றம் போகிறாங்க. அமலாக்கத்துறைக்கு எப்படி வரலாம், நேரடியாக வந்து எப்படி வரலாம், அதுக்குன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிட்டா வர முடியும். இப்போ இங்கே ரைடு வராங்க, எனக்கும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் ரைடு வரோன்னு சொன்னோன்னா அப்போ நம்ம இங்கே என்ன பண்ணுவோம்? இருக்கிறதெல்லாம் மறைச்சிடுவோமா இல்லையா?
வருஷத்துக்கு கிளம்பிடுவோம்.
என்ன சார் இது? இப்போ இதெல்லாம் சரி கட்டுறதுக்கு இத்தனை நாளாக முதல்வர் வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு கலந்து கொள்ளவே இல்லை. இப்போ திடீர்னு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு கலந்துக்கிறாங்க. ஏன்னா அங்கே பிரதமர் வருவார், உள்துறை அமைச்சர் வருவார், ஏதோ பேசி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆவாங்க, அவ்வளோதான். ஏன்னா இது முதல்வர் வீட்டை நெருங்கிடுச்சு, புரியுதுங்களா? இந்த இருக்கட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த முதலீடுகள் தான், இவங்க அடிக்கிற கொள்ளையினுடைய முதலீடுகள் தான். அப்போ இவங்களுக்கு வசதியாக தான் அனகாபுத்தூர் இது வந்து அனகாபுத்தூர் அத்தனை அப்பாவி வீடுகளையும் இடித்து தள்ளுறாங்க. கேட்டால் ரோடு பிரச்சனை.
ஓகே சார், இப்போது இந்த விடயத்தில் வந்து சீமான் அவர்கள் எந்த ஒரு அரசியல் காரணமும் இல்லாமல் இதில் வந்து கலந்துக்கிறாரு அப்படின்றது தான் பொது வெளியில் வரப்போகுது. பட் இருந்தாலும் மக்களிடம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைன்றப்போ சீமான் அவர்கள் தான் நிற்கிறாருன்ற பட்சத்தில் களத்தில் இது எந்த அளவுக்கு சார் எதிரொலிக்குன்றீங்க? அரசியல் களத்தில், தேர்தல் களத்தில்?
இல்லை, இது போல் உணர்வு கொண்டவங்க தான் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு 40 லட்சம் வாக்கு வாங்கி அவர் என்ன காசாக கொடுத்தாரு?
இல்லை இல்லை.
இல்லை அவர் மூலியமாக யாருன்னா பலன் அடைஞ்சானா இந்த சீட்டு அந்த சீட்டு வாங்கி, இல்லை அவர் மூலியம் எதனா கான்ட்ராக்ட் கின்ட்ராக்ட் பெற்றானா? அப்போ அந்த கொள்கை தமிழ் தேசிய சித்தாந்தமும் அவருடைய நேரடியான அரசியலும் தான் அவருக்கு இவ்வளோ வாக்குகளை பெற்றது. அப்படிங்கும்போது இது கொஞ்சம் கொஞ்சமாக கூட தான் செய்வதால குறையாது. அது விஜய் இல்லை, விஜய் மாரி 400 பேர் தமிழக அரசியலில் வந்து இறங்கினாலும் சீமானுடைய அந்த இடம் வந்து வேறு யாரும் பிடிக்க முடியாது.
ஆனால் சமீபத்தில் ஒரு அரசியல் விமர்சகர் பேசும்போது நான் பார்த்தேன், இப்போ வந்து நாம் தமிழர் திரள் நிதியில வந்து அப்டேட் ஆகிட்டாங்க, QR கோட்லாம் வச்சு திரள் நிதி வாங்குறாங்கன்ற சொல்கிறது ஒரு கொச்சைப்படுத்துகிற விதமாக வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் எப்படி சார் ஏற்றுக்கிறது?
நிதி இல்லாமல் என்னங்க பண்ணுறீங்க? திமுக நிதியை வாங்கினதில்லை, பிச்சை நிதின்னு சொல்லி வாங்கியிருக்கு. கூட்டங்கள் போடும்போது துண்டை ஏற்றிட்டு பிச்சை நிதியெல்லாம் வாங்கியிருக்காங்க. ஒரு அரசியல் கட்சின்னும் போது நிதி வாங்காமல் எப்படி பண்ண முடியும் சொல்லுங்கள்? அதுவும் ஆரம்பம் இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சி இல்லை, ஆள போகிற கட்சி தான், ஆண்ட கட்சி இல்லை. ஆண்ட கட்சி இருந்தாலும் இந்த ஊழல் அந்த ஊழல் பண்ணி பல ஆயிரம் கோடி உள்நாடு வெளிநாடு முதலீடு பண்ணிவிட்டு உங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து நிதி திரட்ட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு பெரிய பெரிய கம்பெனிக்கு ஒரு ஃபோன் பண்ணாவே அவன் நிதியை இறக்கிடுவான். நாம் தமிழர் கட்சி யார் இறக்கும் அப்படி சொல்லுங்கள்.
யாரும் இல்லை,
அப்படிங்கும்போது மக்கள்கிட்ட போய் தான் நிதி வாங்க முடியும். QR கோடு ஏன் போடுறாங்க? நேரடியாக கொடுக்க முடியாது. QR கோடை போட்டால் அனுப்புவாங்க. எவ்வளோங்க வரும் நிதி? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு இப்போ இந்த மாநாட்டுக்காக நிதி வசூல் பண்ணார், ஒரு 10-20 லட்ச ரூபாய் வந்திருக்குமா? இல்லை 25 லட்ச ரூபாய் நிதி வந்திருக்குமா? சொல்லுங்கள், அவ்வளோதானே.
தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்க்க முடியாது. அதை வச்சு.
அதாவது கொச்சைப்படுத்துறதுக்கு பல வழி. இப்போ விஜய்க்கு வேணால் QR கோடு தேவையில்லை, நிதி வசூல் தேவையில்லை. ஏன்னா ஒரு பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சு வச்சிருக்காரு இல்லையா? சொல்கிற உதாரணத்துக்கு.
நிச்சயம்.
அல்லது கார்பரேட்டுகள் வந்து அவரை இறக்கிட்டு அவரை வச்சு அரசியல் பண்ண பார்க்குது, அதனால் அவருக்கு கார்பரேட்டுகள் உதவி இருக்கும். சீமானுக்கு மக்கள்கிட்ட காசு வாங்கி மக்களுக்காக செயல்படுறாரு. இது அப்படி தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர வேறு எதுவும் பார்க்க முடியாது.
இப்போ ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து ஏதோ ஒரு கார்பரேட் நிறுவனத்து கூட தங்களோட தேர்தலில் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்களை வந்து பண்ணிட்டு வராங்கன்ற பட்சத்தில் கார்பரேட் நிறுவனங்களை இறக்கி தேர்தலில் ஒர்க் பண்ண வைக்கிறாங்க.
எது எது?
குறிப்பாக சமீபத்தில் வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து விஜய் அவர்கள் ஒர்க் பண்ண வந்ததாகட்டும், இந்த மாதிரி விடயங்கள்லாம் திமுக வந்து அதிமுக வந்து தவெக இப்போ அதில் வந்திருக்குன்ற பட்சம்.
ஆமாம்மா, அது ஒரு காலம் அரசியல் இருந்தது, இப்போ மாறி போச்சு. இன்றைக்கி நீங்களும் நானும் வந்து தேர்தல் நின்று எம்எல்ஏவோ எம்பியோ ஒரு கவுன்சிலராக கூட ஆக முடியும். கவுன்சிலர் ஆகணுன்னா கூட குறைஞ்சது 5 கோடி ரூபா செலவு பண்ணணும். எம்எல்ஏ ஆகணும்னா 20-25 கோடி செலவு பண்ணணும். எம்பி ஆகணும்னா 50-100 கோடி செலவு பண்ணணும். இந்த காசு நம்மளால் முடியுமா? முடியாது. அப்போ இது கார்பரேட்டுகள் தான் இது. இப்போ முழுக்க இப்போ வந்து பாராளுமன்றத்தில் வந்து குறைஞ்சி பார்த்தீங்கன்னா 540 பேராக ஏதோ இருக்காங்க இல்லையா? அதில் 500 பேர் கார்பரேட்டு இறக்குமதி தான்.
543. இந்த மாதிரி கலாச்சாரம் மாறிட்ட பிறகு இன்னமும் வந்து எந்த ஒரு கார்பரேட் நிறுவனத்துக்கும் டையப் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி வந்து எப்படி சஸ்டெயின் பண்ணுறதுக்கு சாத்தியமாக இருக்குது?
இல்லை, செயல்பட்டுட்டு வருது. செயல்பட்டுட்டு வந்து அது ஒரு நிலைக்கு வர வரையிலும் நம்ம அதன் பின்னாடி தான் அது நாம் தமிழர் கட்சி தவறு இழைக்குதா சரியாக இருக்கா, இது நாள் வரையும் சரியாக தான் இருக்குது. சில பேச்சுக்கள், சில கொள்கை முரண்கள் அதெல்லாம் இருக்குது. நமக்கு ஏற்ற மாதிரியே நம்ம கட்சியும் இருக்கணும்னா முடியாது. அதே உலகத்தில் எந்த கட்சியும் இருக்காது இல்லையா?
நிச்சயமா அவங்க முடிவுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க பண்ணிப்பாங்க. இல்லை கட்சிக்கு எது தேவையோ அதை தான் பண்ணுவாங்க.
ஐயா, ஒரு கொள்கை திட்டம் வகுத்து ஒரு தலைவர் ஒரு வழியில் போயிட்டு இருக்காருன்னு சொன்னால், நான் நினைக்கிற மாதிரி தான் அவர் போகணும், நான் நினைக்கிற மாதிரி தான் அந்த கொள்கை இருக்கணும், நான் நினைக்கிற மாதிரி தான் அந்த கட்சி இருக்கணும்னு சொன்னேன்னா எந்த கட்சியிலும் அப்படி இருக்க முடியாது. நீங்கள் வீட்டில் அம்மாவுக்கு நல்ல புள்ளையா, பொண்டாட்டிக்கு நல்ல புருஷனா, பிள்ளைங்களுக்கு நல்லா அப்பனா தான் இருக்க முடியும். கட்சியில் இருக்க முடியாது, அரசியல் பண்ண முடியாது. இருக்கும் முரண்பாடுகள் இருக்கும். முரண்பாடுகள் தான் ஒரு நேர்மை எதிர்பார்க்க முடியும்.
சார் இப்போது திருப்பி வந்து எப்பவும் சொல்கிற மாதிரி தனித்து தான் போட்டி அப்படின்றத வந்து சீமான் அவர் வந்து வெட்ட வெளிச்சமாக அறிவிச்சிட்டாரு. அதற்கு முன்னாடி வந்து அவர் வந்து அதிமுக அந்த என்டிஏ கூட்டணியில் இணைவார் அப்படின்ற ஒரு பேச்சுக்கெல்லாம் அடிபட்டு இந்த வேலையை அதுக்கும் முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறேன்? 2026 தேர்தலில் 4 முனை போட்டி அமைஞ்சுன்னா எப்படி?
அம்மா, நான் அவர்கிட்ட ஒரு 2 ஹவர் பேசினேன், 2-3 நேரம். அப்போது அவர் சொல்லிட்டாரு, நீங்கள் ஏன் கூட்டணி வைக்கலன்னு நான் கேள்வி எழுப்பினேன். நான் எப்படி வைப்பேன் கூட்டணி? இப்போ கூட்டணி வச்சேன்னு சொன்னால் இந்த என்னுடைய தமிழ் தேசிய சித்தாந்த கொள்கையை முன்னெடுத்த முடியாது. அவன் வரவனுடைய கொள்கை தான் முன்னிறுத்தப்படும். அப்போ இது நான் எடுத்த நிலை ஃபெயிலியர் ஆகிடும். இப்படியே நான் நின்று ஒரு 20 விழுக்காடு வாக்குகள் பெற்ற பிறகு சில கட்சிகள், ஒற்றை கருத்து உள்ள சில கட்சிகளை என்னோடு அழைப்பேன் நான். அது வேறு விஷயம். இப்போ நான் யார் கூட சேரவும் முடியாது, நான் யார் கூட யாரையும் சேர்த்துக்கவும் மாட்டேன், யாரையும் சேர்த்துக்கவும் மாட்டேன், யார் கூடவும் சேரவும் மாட்டேன்.
அது 20% பெரிய ஒரு எண்ணிக்கை இல்லை சார்.
இல்லை 18
அதிமுக இப்போ அவ்வளோதானே இருக்குது. அதிமுக இப்போ அவ்வளோதான், 22 சம்திங் தானே இருக்கு.
அதை தான் எதிர்பார்க்குறாரு. ஒரு 18-20 விழுக்காடு வாக்குகள் அவர் பெற்றாருன்னு சொன்னால், அப்போ ஒற்றை கருத்து உள்ள நபர்களை வந்து சேர்க்கிறோன்னு சொன்னால் அது லாஜிக்காக நம்ம அப்போ அவங்க யார் சேர்ந்தாலும் அப்போ நமக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பாங்க. இப்போ நம்ம யாரை சேர்த்தாலும் அவங்களுக்கு நம்ம கட்டுப்பட வேண்டிய நிலைக்கு போயிடும்.
பட் அது காலம் ரொம்ப வெகுவாக எடுக்கும் இல்லை சார்? அது வரைக்கும் அந்த கட்சி கேடர்ஸ் வந்து சஸ்டெயின் பண்ணுவாங்களான்ற ஒரு கேள்வியும் வருது.
அதையும் நான் கேட்டேன். நான் போட்டோன்னே என்னால் முடியல, என் காலம் முழுக்க நான் இப்படி போராடுறேன், முடியல, எனக்கு பின்னாடி ஒருத்தன் வந்து அவனாச்சும் அதை நிலைநாட்டுவானா இல்லையா? இல்லை நான் இப்போ யார் கூட போயிட்டாலோ இல்லை இது ஏதோ குறுக்கு அரசியல் பண்ணாலோ வருங்கால அரசியலில் வந்து இனி தமிழ் தேசியன்னு சொல்லி தமிழ்நாட்டில் யாரும் பேச முடியாத நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அதுக்காக தான் நான் இப்படி இருக்கேன்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாப்புல.
ஆனால் வெளியேறிய நிர்வாகிகள் இப்போ குறிப்பாக சமீபத்தில் வெளியேறிய காளியம்மாள் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, சீமான் அவருக்கு அந்த கல அரசியல் வந்து தெரியல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து அவங்க வைக்கிறாங்க.
அது எப்பவுமே வெளியே நம்ம வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாதுமா. நீங்கள் வந்து காளிமால் என்ற ஒரு பெண்மணி வந்து தமிழகத்துக்கு தெரியும்னு சொன்னால் நாம் தமிழர் கட்சியால் தான் தெரியும் இல்லைங்களா?
நிச்சயமா
அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வெளியேறிட்டு அதாவது திண்ணத்தட்டில் பிரிந்துட்டு போகிற மாதிரி தான் அது. நான் என்னுடைய பார்வையில்
அவ்வளோதான், அதோட அதுக்கு மேலே விமர்சனம் பண்ண.
பேச முடியாது அதுக்கு மேலே.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக இருக்குங்க சார். நேரத்துக்கு மிக்க நன்றி. அரசியல் கருத முதல் எந்த அரசியல் கருத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.